Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இந்த நாளிலும் ஒரு வசனத்தின் மூலமாக தேவன் நம்மோடு பேசுவாராக. உபாகமம் நான்காம் அதிகாரம் இரண்டாவது வசனம். உபாகமம் நான்காம் அதிகாரம் இரண்டாவது வசனம். நான் உங்களுக்கு கற்பிக்கிற வசனத்தோடே நீங்கள் ஒன்றும் கூட்டவும் வேண்டாம், அதில் ஒன்றும் குறைக்கவும் வேண்டாம். தர்மியாக வசனத்தில் நாம் பார்க்கிறோம். இங்கே ஆண்டவர் கூறுகின்ற காரியத்தை பார்க்கின்றோம். அவர் நமக்கு பல வசனங்கள் மூலமாக நம் வேதத்தை வாசிக்கும் போது அவர் நம்மோடு பேசுகிறார். பல சத்தியங்கள் வழியாக தேவனுடைய சத்தத்தை நாம் கேட்கிறோம். ஜெபிக்கும் போது, தியானம் செய்கின்ற போது தேவனுடைய வார்த்தைகளை, அந்த ஜீவனுள்ள வார்த்தைகளை நாம் கேட்கின்றோம். இங்கே இதெல்லாம் படிக்கிறதற்கு முன்பாக அவர் என்ன சொல்றாரு? நான் உனக்கு கொடுக்கின்ற அந்த கற்பனைகளையும் அந்த வசனங்களையும் நீ கை கொள்வதற்கு முன்பாக நீ ஒன்றும் அதுல சேர்க்கவும் கூடாது, அதுல குறைக்கவும் கூடாது. உள்ள வண்ணமாக நம்ம என்ன பண்ண வேண்டும்? அதை ஆஸ் it is, அது எப்படி இருக்குதோ அதை அப்படியே நம்ம அக்செப்ட் பண்ணணும், அதை அப்படியே படிக்கணும், அதுக்கு அப்படியே நம்ம கீழ்ப்படியணும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நாம் நிறைய வேளையில என்ன பண்றோம்? வசனத்தை நன்றாக நாம் தெரிந்திருக்கிறோம். எவ்வளோ வசனம் நாம் தெரிந்திருக்கிறோம், எவ்வளோ முறை நாம் பைபிள் வாசிக்கிறோம் என்பதுல பெரிய விஷயம் இல்லை. நாம் ஒரு சில வசனங்களை நாம் வாசித்தாலும் அந்த வசனத்தில் கொடுக்கப்பட்டுள்ள ஆழமான சத்தியங்களை உள்ளதை உள்ளபடியாகவே நாம் கீழ்ப்படுகிறோமா, இல்லை நம்முடைய சூழ்நிலைக்கேற்ப நம்முடைய காரணங்களுக்கேற்ப நாம் என்ன பண்றோம், இந்த வசனங்களை திரிக்கிறோமா, மாற்றுகிறோமா, இல்லை தவறாக புரிந்து கொள்கிறோமா என்று சொல்லி நாம் அறிய வேண்டும். ஏனால் கர்த்தருடைய வார்த்தை அது அக்கினி நிறைந்த வார்த்தையாக இருக்கிறது. அவருடைய சத்தம் வல்லமையான சத்தம் என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த சத்தம் இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படிப்பட்ட மகத்துவமான மேன்மையான அந்த வசனங்களை நாம் என்ன பண்றோம், அப்படியே நம்ம அதை கேட்டு நாம் கீழ்ப்படிய வேண்டும். இந்த உலகத்துல கூட நாம் பார்க்கும்போது ஒரு பெரிய அதிகாரி, ஒரு பெரிய ஒரு இடத்துல அவர்கள் ஒரு கவர்மெண்ட்ல ஒரு பெரிய ஒரு நிலைமையில இருக்கும்போது அவர்கள் ஏதோ ஒரு இடத்துல இன்டர்வியூ கொடுக்குறாங்க, ஏதோ ஒரு இடத்துல உரைகளை ஆற்றுகிறார்கள். அப்பொழுது இந்த ஜேர்னலிஸ்ட் அவங்கள என்ன பண்ணுவாங்க, அதை தெளிவாக என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒரு இன்ச் கூட என்ன பண்ண மாட்டாங்க, மிஸ் பண்ண மாட்டாங்க. ஒரு இடத்துல அவர் தண்ணி குடிச்சாலும், ஒரு இடத்துல ஒரு இருமுனா கூட என்ன பண்ணுவாங்க, அவ்வளோ நுணுக்கமாக என்ன பண்ணுவாங்க, அதை மென்ஷன் பண்ணுவாங்க, அவங்களுடைய அந்த பேர்ல எழுதுவாங்க என்று சொல்லி பார்க்கிறோம். எல்லாமே ரெக்கார்டிங்ல இருக்கும். அப்ப ஒரு நார்மலா இந்த உலகத்தில் இருக்கிற ஒரு அதிகாரம் படைத்த ஒரு நபரே அவர் சொல்கின்ற வார்த்தைக்கு அவ்வளோ வல்லமையாக அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து அவங்க அந்த ரிப்போர்ட் சப்மிட் பண்றாங்க, எழுதுறாங்க என்று சொல்லி நாம் பார்க்கும்போது, உங்களை என்னை படைச்ச தேவன், இந்த முழு உலகத்தையும் படைத்த தேவன், அவர் வல்லமையுள்ள தேவன், வல்லமையுள்ள அக்கினி ஜுவாலை உள்ள தேவன், பரிசுத்த பயங்கரமான தேவன் சில காரியங்களை வேத வசனத்தின் மூலமாக நமக்கு தெரிவிக்கிறார் என்றால் அதில் உண்மையோடு நம்ம என்ன பண்ண வேண்டும்? நம்ம அதை கடைபிடிக்க வேண்டும். உண்மையோடு அதை என்ன பண்ண வேண்டும்? வாசிக்க வேண்டும். நாம் பார்க்கும்போது நம்ம ஆதியாகமத்துல கூட நாம் பார்க்கும்போது அந்த இடத்துல ஒரு கட்டளையை ஆண்டவர் என்ன பண்றார்? இந்த இந்த கனியை, இந்த மரத்தில் உள்ள கனியை நீ புசித்தால் நிச்சயமாகவே நீ சாவாய் என்று சொல்லி அவர் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் ஒரு கட்டளை என்ன பண்றார்? விடுகிறார். தோட்டத்தில் உள்ள எல்லா விருட்சங்களும் நீங்க புசிக்கலாம், ஆனா நன்மை தீமை அறியத்தக்க அந்த விருட்சத்தின் கனியை நீங்க புசிக்கும் நாளிலே என்று சொல்லி அதை புசிக்கவே கூடாது என்று சொல்லி நிச்சயமாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்று சொல்லி அவர் கூறுகின்ற காரியத்தை பார்க்கிறோம். இப்போ ஒரு கட்டளையை ஆண்டவர் தந்துட்டார். ஆனா தன்னுடைய அந்த சோதனை நேரத்துல அந்த ஸ்திரீயானவள் ஏவாள் சர்ப்பத்திடம் என்ன சொல்றாங்க? அந்த நிச்சயமாகவே அந்த தேவன் அடிக்கோடிட்டு அந்த ஸ்ட்ரெஸ் பண்ண காரியத்தை என்ன பண்றாங்க? அது சொல்றது. அந்த இடத்துல பார்க்கிறோம், நீங்கள் அதை சாகாதபடி அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார். அதை மட்டும்தான் என்ன பண்றாங்க? பிளாங்கா சொல்றாங்க. அந்த இடத்துல ஒரு பனிஷ்மெண்ட், ஒரு ஆக்கினை, இதுல ஒரு நியாயத்தீர்ப்பு இருக்கிறது, இதுல ஒரு கடிந்து கொள்ளுதல் இருக்குது, இதுல ஒரு சட்டம் இருக்கிறது. அந்த காரியத்தை என்ன பண்றோம்? நம்ம விட்டு விடுகிறோம். நாமளும் பல நேரங்கள் என்ன பண்றோம்? தேவன் ஒரு எல்லா ஆசீர்வாதங்களுக்கு பின்பாக ஒரு நிபந்தனைகளை வைத்திருக்கிறார், ஒரு சட்டத்திட்டங்களை வைத்திருக்கிறார். இப்படி இருந்தால் நீ இதை பெற்றுக்கொள்ளலாம், இப்படி இருந்தால் என் வழியின்படி உத்தமமாய் நீ நடக்கும் போது இந்த காரியத்தை நீ சுதந்திரித்துக் கொள்ளலாம் என்று சொல்லி ஆண்டவர் எல்லா காரியத்துக்கும் பின்பாகவும் ஒரு மறைபொருளை, எல்லா வசனங்களுக்கு பின்பாகவும் ஒரு ஆழமான சத்தியத்தை ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கிறார்? அவர் ஒளித்து வைத்திருக்கிறார். அது என்ன பண்ணும்? நம்ம தியானத்தோடு நிதானமாக கர்த்தாவே உம்முடைய வேதத்துல அதிசயங்களை காணும்படி என் கண்களை திறந்துடலாம் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவருடைய அதிசயங்கள் என்ன பண்ண வேண்டும்? ஒரு வசனம் வாசிச்சா கூட அந்த வசனத்தின் மூலமாக தேவன் என்னோடு என்ன பேசுகிறார், என்னோடு என்ன இடைப்படுகிறார் என்று சொல்லி உண்மையோடு அதை வாசிக்க வேண்டும். அதோடு நம்ம ஒன்றும் கூட்டவும் கூடாது, குறைக்கவும் கூடாது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நாம் பார்க்கும் ஒன்று ஒன்று தீமோத்தேயு ரெண்டு பத்தொன்பதுல நாம் பார்க்கும்போது அந்த இடத்துல அவருடைய வார்த்தையை நம்ம எப்படி செவி கொடுக்கணும் என்று சொல்லி பார்க்கும்போது, நீ வெட்கப்படாத ஊழியக்காரனாயும் சத்திய வசனத்தை நிதானமாய் பகுத்து போதிக்கிறவனாயும் உன்னை தேவனுக்கு முன்பாக உத்தமனாக நிறுத்தும்படி ஜாக்கிரதையாயிரு என்று சொல்லி அந்த இடத்துல ஒரு அறிவுரையை பவுல் வருகின்றதை நாம் பார்க்கிறோம். அதனால பிரியமான சகோதர சகோதரிகளே, தேவனுக்கு முன்பாக நான் போதிக்கின்ற காரியங்கள், நான் தியானிக்கின்ற காரியங்கள் தேவனுக்கு முன்பாக அது உத்தமமாய் இருக்கிறதா, அதுல நான் ஜாக்கிரதை உள்ளவனாக இருக்கிறேனா என்று சொல்லி நம்ம என்ன பண்ண வேண்டும்? சிந்தித்து பார்க்கிற நபராக இருக்க வேண்டும். ஆனால் அந்த காலை வேளையில தேவனுடைய வசனம் நம்மோடு அது பேசி கொண்டு இருக்கிறது.
ஏசாயா அறுபத்தாறு இருபத்தி ஒன்பதுல பார்க்கிறோம், சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு தன் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன் என்று தேவன் கூறுகின்ற காரியத்தை பார்க்கின்றோம். அப்ப ஆவியில ஒரு நொறுங்குதல் இருக்கணும். வசனத்தை வாசிக்கும் போது அந்த வசனத்தை நாம் செம்மையாக வாசிக்கிறோம் என்றால் ஆவியானவர் நம்மோடு அந்த இடத்துல என்ன பண்ணுவார்? இடைபடுவார். அப்ப அந்த வசனத்தை அவ்வளோ நிதானமாக ஆராய்ந்து நோக்கி பார்க்கிறவனே அவர் என்ன பண்றார்? அவர் காண்கின்ற தேவனாக இருக்கிறார். அதனால பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த காலை வேளையில எத்தனையோ முறை நம் வசனத்தை நாம் வாசிச்சிருக்கலாம், எத்தனையோ முறை வேதத்தை நாம் வாசிச்சிருக்கலாம், எத்தனையோ சத்தியங்களை நாம் அறிந்திருக்கலாம். இன்னைக்கு நிறைய வேளையில நம்ம என்ன பண்றோம்? இது மாதிரி ஆழமான காரியங்களை நிதானமாக அதுல ஒரு ஜாக்கிரதை உள்ளவர்களாக நம்ம அதை படிக்காமல் வாசிக்காமல் மேல்பூச்சாக சில காரியங்களை நம்மளுக்கு தெரிந்த வசனங்களை மாத்திரம் வாசித்து, இல்லை அந்த வசனத்தில் கூறப்படுகிற காரியங்களை நாம் ஒரு வெளி கண்ணாட்டத்தோடு நாம் பார்த்து, ஓ இவ்வளவுதான் விளக்கம் போல அப்படின்னு சொல்லிட்டு நாம் அதை அதுல கொடுக்கப்படுகிற காரியங்களை நாம் நம்முடைய வசதிக்கு ஏற்ப நாம் வாசிக்கும் போது, அதை அறிந்து கொள்ளும் போது, புரிந்து கொள்ளும் போது பல வேளைகளிலே சில தவறான காரியங்களுக்கு நம்ம என்ன பண்ணிடுவோம்? நம்ம செவி சாய்த்து விடுவோம். அந்த இடத்துல ஏவாள் தன்னுடைய சோதனையான நேரத்துல தேவன் சொல்லுகின்ற அந்த வார்த்தையை என்ன பண்றா? அவள் மறக்க பண்ணினாள் என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த இடத்துல மறந்துருச்சு. அப்ப வசனம் நம்ம இதயமென்ற பலகையில நன்றாக எழுதியிருந்தால்தான், அதை நன்றாக புரிந்திருந்தால்தான் சத்துருவை என்ன பண்ண முடியும்? நம்மளால மேற்கொள்ள முடியும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் பிசாசானவன் வசனத்தை கொண்டு என்ன பண்ணான்? மேற்கொண்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்ப வசனத்தை அவனும் நன்றாக அறிந்த நபராக இருக்கிறான். அப்ப நம்ம இந்த உலகத்தை சாத்தானின் உபத்திரவங்களையும் பாடுகளையும் ஜெயிக்கணும்னா வசனத்தை நன்றாக அறிந்திருக்கணும். வசனத்தை உள்ளதை உள்ளபடவையாக நம்ம என்ன பண்ண வேண்டும்? ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த வசனத்தை உண்மையோடு அக்செப்ட் பண்ணணும். அந்த வசனத்திற்கு ஓ இப்படி இருக்குது அப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு அதுல நம்ம ஆடும் பண்ணக்கூடாது, குறைக்கவும் பண்ணக்கூடாது. இது மாதிரி காரியத்தில் நம்ம தெளிவா ஜாக்கிரதையா இருக்கும்போது ஆண்டவர் ஒரு பெரிய அதிசயங்களை நம் வசனத்தை வாசிக்கும் போது நம்மோட என்ன பண்ணுவார்? அவர் வெளிப்படுவார். அதனால பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த வேளையில ஒரு தீர்மானம் எடுங்க. ஆண்டவரே, இது வரைக்கும் உடைய வசனத்தை நான் வாசிச்சிருக்கிறேன், நான் செவிசாய்த்திருக்கலாம். ஆனா சில வேளைகளில ஆண்டவரே நான் ஆண்டவரே சில காரியங்களை நான் ஆட் பண்ணி பண்ணியிருக்கலாம், சில காரியங்களை நான் குறைத்திருக்கலாம், நான் சிலவங்களுக்கு சொல்லும் போது சில காரியங்களை நான் குறைத்து சொல்லியிருக்கலாம். ஆனா வசனத்தின்படியாகவே நான் கண்டிச்சு உணர்த்தாம இருந்திருக்கலாம். இல்ல சில அறிவுரைகளை என் குடும்பத்துக்கு நான் சொல்லும் போது வசனத்தின் அடிப்படையில நான் சொல்லாம இருந்திருக்கலாம். ஆஹ் அதனால இது மாதிரி சின்ன சின்ன காரியங்கள்லாம் நம்ம தவறு செய்யும் போது அது பிற்பாடு என்ன பண்ணுது? ஒரு பெரிய வீழ்ச்சிக்கு நேராக என்ன பண்ணுகிறது? நம்மை தள்ளுகிறது என்று சொல்லி பார்க்கிறோம். அதனால கடிந்து கொள்ளுதலுக்கும் தேவனுடைய வசனத்துக்கும் உண்மையாய் நம் ஆவியில நொறுங்குண்டவர்களாக செவி கொடுக்கும் போது தேவன் நிச்சயமாக நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். அதனால இந்த அற்புதம் நிறைந்த அதிசயம் நிறைந்த இந்த வேத வசனங்களை நாம் உள்ளதை உள்ள வண்ணமாக நாம் வாசிக்கும் போது, புரிந்து கொள்ளும் போது, மற்றவர்களுக்கு சொல்லும் போது, நாம் பரிசுத்த ஆவியானவர் துணையோடு ஜாக்கிரதை உள்ளவர்களாக நாம் இருக்கும் போது, உண்மையோடு இருக்கும் போது கொஞ்சம் கொஞ்சம் காரியத்தில் உண்மையாக இருக்கும்போது தேவன் அநேகத்தில் நம்மை ஆசீர்வதிப்பார். நம் ஜெபிக்கலாமா? எங்களை மிகவும் அன்பான நேசிக்கிற அன்பின் தேவனை, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட காலை வேளையில இந்த வசனத்தின் மூலமாக எங்களோடு பேசினதுக்காக நன்றி. ஆண்டவரே, சத்தியம் நிறைந்து உம்முடைய வார்த்தையை ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே எவ்வளோ ஜாக்கிரதையாக அதை நாங்கள் கடைபிடிக்க வேண்டும், கீழ்ப்படிய வேண்டும். அதை நாங்கள் மற்றவர்களுக்கு போதிக்கும் போது சட்டத்தின்படி வேத வசனத்தின்படி ஆண்டவரே உள்ளதை உள்ள வண்ணமாக ஆண்டவரே நாங்கள் போதிக்க நீர் எங்களுக்கு கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிற சப்பா. பல நேரங்களில் சூழ்நிலைக்கேற்ப மனிதர்களுக்கேற்ப ஆண்டவரே வலதுபுறம் இடதுபுறம் நாங்கள் சாய்ந்திருந்தால் ஒரு விசை தயவாய் மன்னிங்க ஆண்டவரே. இந்த உலகத்தில் இருக்கிற அந்த கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா, இந்த ரூல்ஸ், அந்த அக்கார்டிங் டு the rules, அந்த சட்டத்தின்படி தான் ஆண்டவரே எல்லா சட்டங்களும் ஆண்டவரே இன்று வரை ஏற்றப்படுகிறது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனா இது எங்களுக்கு வேதத்துல ஆண்டவரே பல சட்டங்களையும் திட்டங்களையும் ஆண்டவரே தீர்மானங்களையும் ஆண்டவரே கட்டளைகளையும் நீர் எங்களுக்கு தந்திருக்கிறீங்க சப்பா. இப்படி வாழ்ந்தாதான் அந்த மோட்சத்துக்கு செல்ல முடியும், இப்படி வாழ்ந்தால்தான் நீ அந்த பரிசுத்தமாய் ஒரு ஜீவியத்தை வாழ முடியும், இப்படி வாழ்ந்தால்தான் நீ மேன்மை அடைய முடியும் என்று சொல்லி பல காரியங்களை நாங்கள் பார்க்கிறோம் ஏசப்பா. வேதத்துல எத்தனையோ பேரை பார்க்கிறோம். வசனத்தின்படி உம்முடைய சத்தத்தை கேட்டு ஜெயிச்சவங்கெல்லாம் ஆண்டவரே விசுவாச வீரர்கள் பட்டியலையும் ஆண்டவரே உமக்கு முன்பாக மேகம் போல திரளான சாட்சிகளாக இருக்கிறாங்கப்பா. ஆண்டவரே எத்தனை பேர் வசனத்தை விட்டு விலகி அதை மாற்றாக புரிந்து கொண்டு அதற்கு எதிராக செயல்பட்டார்களோ அவருடைய நிலைமைகள்லாம் பார்க்கிற ஏசப்பா. இன்னைக்கு நாங்க அப்படிப்பட்ட ஜீவியத்துல வாழ்ந்திருந்தால், அப்படிப்பட்ட காரியத்துல நாங்கள் சிக்கி கொண்டிருந்தால் ஒரு விஷயம் நீர் எங்களுக்கு விடுதலை தரும்படியாக ஜெபிக்கிறேன். உம்முடைய வேதத்தில் உள்ள அதிசயங்களை ஆண்டவரே நாங்கள் ஆராய்ந்து பார்க்கும்படியாக எங்களுடைய ஆவிக்குரிய கண்களை நீர் திறந்தருளும்படியாக ஜெபிக்கிற ஏசப்பா. சத்துரு எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரே எங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியத்துல குருட்டுத்தன்மையை உண்டாக்காதபடி எல்லா நேரங்களிலும் ஆண்டவரே வசனத்தை உள்ளதை உள்ள வண்ணமாக நாங்கள் புரிந்து கொள்ள அதன்படி கீழ்ப்படைய நல்ல விருப்பத்தையும் வாஞ்சியும் உண்டு பண்ணி கீழ்ப்படிதலின் ஆவியை நீர் எங்களுக்கு தரும்படியாக செபிக்கிறப்பா. ஆண்டவரே இந்த நாளில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே இந்த வியாகுல வேலன்ல நீர் எப்படி ஆண்டவரே மரணம் பரியந்தம் தாழ்த்தி நீர் கீழ்ப்படிந்தீரோ அதே போல நாங்களும் எங்களை உயர்த்தாதபடி வசனங்களுக்கு நாங்கள் தாழ்மையுடையவர்களாக அதற்கு கீழ்ப்படிந்து ஒரு ஜீவியத்தை வாழும் போது நீர் பெரிய ஆசீர்வாதங்கள் வாழ்க்கையில தர உண்மையுள்ள தகப்பனாக இருக்கிறீர். இதை நாங்கள் அறிந்து புரிந்து ஒரு வாழ்க்கை வாழ ஒப்பு கொடுக்கிறோம். மீட்பராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.